தூய்மை பணியிலும் 10.5% கேட்பீர்களா அப்படின்னு தொல் திருமாவளவன் கேட்கிறாரு. அவருக்கு என்னுடைய பதில், கல்வி வேலை வாய்ப்பில் 10.5% குடும்பம் தான் கேட்கிறோமே ஒழிய, இதுல இந்த வேலை தான் கேட்போம், அந்த வேலை தான் கலெக்டர் வேலைக்கு தான் போவோம், இதுக்கு போக மாட்டோங்கிறதுனால அரசு வேலை. தொல் திருமாவளவன் இது கூட்டணிக்கு ஜால்ரா அடிக்காம அந்த தூய்மை பணியாளர்களுக்கு திருப்பி கூட அவங்க ஒண்ணு சேர விடாம வன்முறை தாக்குதல் நடத்திட்டு இருக்காங்க காவல்துறை. இந்த அஜித் மரத்தை போய் தூக்கி வச்சு உள்ள எல்லாரையும் அடிச்சு காலி பண்ணிடலாம்ங்கிற முடிவுல காவல்துறையும் தமிழக அரசும் இருந்தால் பொதுமக்கள் கிளர்ச்சி கூடிய சூழலை இன்னைக்கு உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். அது தடுத்து நிறுத்தப்பட வேண்டும் என்றால் காவல்துறை சீர்கட்டை முதல்ல சரி பண்ணணும். அவங்க போட்டிருக்கிற பொறுப்பு உரத்தனை போடுறாங்க, பொறுப்புல சரியான தேர்வு கூட இன்னைக்கு அவங்க கமிஷனரா போட தயாரா இல்லைங்கும் போது அரசு முதலமைச்சர் உடனடியாக காவல்துறையை சரி செய்ய வேண்டும் என்று இந்த தருணத்தில் கேட்டுக்கொள்கின்றேன்.
சின்னையா பிரச்சனையும் பெரிய எப்ப முடியும் எதிர்பார்க்கு?
உங்களுக்கு தான் சின்னையா பிரச்சனை பெரியா பிரச்சனை பெருசுன்னு தோணுது, எங்களுக்கு மக்கள் பிரச்சனை தான் பெருசா தோணுது. அதுக்காக ஓடி ஓடி ஒவ்வொரு தடவும் களத்துல நிக்கிறோம். திரும்பியும் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இன்றைக்கு உங்க முன்னாடி வந்து கேள்வி வைக்கிறாரு. விடியல்னு சொன்னீங்க, 505 வாக்குறுதிகள் கொடுத்தீங்க, 66 வாக்குறுதிகள் தான் நிறைவேற்றி இருக்கிறீங்க. அதை சொன்னா தங்கம் தென்னரசே ஒத்துக்கிறாரு. ஆமாங்க, 66 தான், 44 தான், அவரு கூட 44 தான் நிறைவேற்றப்பட்டிருக்கு, மித்ததெல்லாம் அரசாணையா இருக்குங்கிறாரு. எங்க பதவி காலமே முடிய போகுது, இனிமே என்ன அரசாணை? ஜிஎஸ்டிய குறைக்கிறாங்க. உடனே எத்திராஜுரு நம்ம ஏவா வேற அவரு என்ன பேசுறாரு, அவரு சொல்றா எங்களுக்கு சுமை கூடிருங்கிறாரு. சாமானியனுக்கு என்னங்க வேணும்? வரியை குறைக்கிறது உங்க எல்லாருக்கும் தேவை தானே. இதை நீங்க எப்படி தப்புன்னு சொல்ல வர்றீங்க? அப்ப திமுக அமைச்சர்கள் எந்த மனநிலையில இருக்கிறாங்க? மக்களுக்காக வேலை செய்யற, எங்களுக்கு பணம் வரணும், எங்களுக்கு பணம் வரணும், இது மாத்தப்பட வேணும். மக்கள் பணியை பற்றி பேசுகின்ற கட்சியாக பாமக தொடர்ந்து இயங்கிட்டு இருக்கு. உங்களுக்கு தான் இது பெரிய விஷயமா இருக்கு, எங்களுக்கு அது ஒரு விஷயமே இல்லை. அடுத்த
பெரிய விஷயம் இல்ல, கோடான கோடி தொண்டர்கள் இருக்கிற கட்சி தலைமை வந்து ரெண்டு பிரிஞ்சு கிடக்கிறதுனால அவங்க என்ன செய்யணும்னு.
கோடான எங்க என்ன என்ன பிரச்சனை பாத்தீங்க, நடைபயணம் இன்றைக்கு அவ்வளவு திண்டிவனத்துல நீங்க பாத்தீங்க, எவ்வளவு பெரிய பிரம்மாண்டமான நடைபயணம். எங்க யார் பிரிஞ்சிருக்கிறாங்க? இன்னைக்கு ஆடுதுறையில அவர் மா க ஸ்டாலின் தாக்கப்பட்டிருக்கிறாருன்னா நாங்க எல்லாம் உடனே சட்டம் ஒழுங்கு ஒருத்தருக்கு வன்முறை தாக்கப்படுதுன்னா அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறோம். இதுல எங்களுக்கு இடையில எந்த விதமான பிரிதல்களும் இல்ல. ஒரு 2-3 பேர் தான் உங்களுக்கு தெரியும், அரசியல் சூழ்ச்சியாவும் பணமாவும் யாரோ விளையாண்டு பாக்குறாங்க. அவர்களை
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.